ஐநூத்தி முப்பதுக்கும் மேற்பட்ட வாக்குறுதி வாக்குறுதிகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வாக்குறுதிகளில் தொண்ணூத்தி ஐந்து விழுக்காடு, கிட்டத்தட்ட முதல்வர் இப்பொழுது சமீபத்தில் தொண்ணூத்தி ஏழு விழுக்காடு முடிவடைந்து விட்டது. அந்த நூறை தாண்டி இன்று ஒரு படி மேலே போய் இன்னொரு அமைச்சர் சொல்கிறார், அது நூறு விழுக்காடு முடிந்து நூறை தாண்டி சென்று கொண்டிருக்கிறது. சொல்லாத வாக்குறுதிகளையும் செய்து கொண்டிருக்கிறோம் என்று மார்தட்டி கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அவர்கள் கொடுத்த அந்த வாக்குறுதியை பற்றி தான் முழுவதுமாக பார்த்து கொண்டு வருகிறோம். தமிழ்நாடு அரசு துறை இங்கே இருக்கிறது இல்லையா, பொதுத்துறை நிறுவனங்கள், அரசு துறை நிறுவனங்கள் இருக்கிறது இல்லையா, அந்த நிறுவனங்களை வந்து நாங்கள் மேம்படுத்தி அந்த நிறுவனங்கள் நட்டத்தில் செய்து சென்று கொண்டிருக்கிற அந்த நிறுவனங்களை ஒவ்வொன்றாக ஒவ்வொன்றாக அந்த நிறுவனங்களை நல்ல செயல்படுத்தி லாபத்தில் இயங்கக்கூடிய அந்த அந்த நிறுவனங்களை லாபத்தில் இயக்கி அதன் மூலமாக இங்கே வேலை வாய்ப்புகளை பெருக்கி அரசுக்கான வருமானத்தையும் தனிநபர் வருமானத்தையும் நாங்கள் பெருக்குவோம் என்று வாக்குறுதி கொடுத்து கொண்டு இவர்கள் வந்தார்கள். செய்தார்களா என்பதைத்தான் பார்த்து கொண்டிருக்கிறோம்.